காலேஜ்லேருந்து anti ragging form fill பண்ண சொன்னாங்க. ஸோ அதை எப்படி ஃபில் பண்ணுற அந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஸோ அதுக்காக வேணும்னா ஃபஸ்ட்டு க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கலாம். தென் சர்ச் பாக்ஸில் வந்து anti ragging form அப்படின்னு டைப் பண்ணுங்க. தென் ஃபர்ஸ்ட் லிங்க் ஒன்று இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. Then anti ragging form fill பண்ணுறதுக்கான வெப் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. தென் வந்து ஸ்டூடெண்ட் டீடைல்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கேட்டிருக்காங்க. அதில் வந்து உங்கள் நேம் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. தென் வந்து உங்கள் மிடில் நேம் கொடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஆப்ஷனு. இப்போ உங்கள் நேம் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிடில் நேம் வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் வந்து உங்கள் இனிஷியல் கேட்டிருக்காங்க. அப்புறம் உங்கள் ஃபோன் நம்பர், இமெயில், தென் வந்து ஜெண்டர் வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் உங்கள் சிட்டி, அவங்களோட ஸ்டேட்டு, அப்புறம் உங்களோட நேஷனாலிட்டி வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தால் பேரண்ட் டீடைல்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு பேரண்ட்ஸ்னாங்கன்னா அது பேரை வந்து மென்ஷன் பண்ணுங்க. இல்லை கார்டியன் இருந்தாங்க அவரோட நேம் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் அவங்களோட ஃபோன் நம்பர், அவங்களோட இமெயில், தென் வந்து அவங்க எந்த சிட்டியில் இருக்காங்க, அவங்க எந்த ஸ்டேட்டு, அடுத்து அவங்களோட அட்ரஸ்லாம் இங்கே மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா காலேஜோ அந்த கோர்ஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் காலேஜ் வந்து எந்த ஸ்டேட் பேஸ்டு இருக்குது அதை வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் வந்து உங்கள் காலேஜோட நேம், இப்போ வந்து இங்கே வந்து உங்கள் காலேஜ் வந்து சூஸ் பண்ணிட்டீங்கன்னா தென் வந்து ஒரு டேப்லெட் வந்து ஓப்பன் ஆகும். அதுலேயே உங்கள் கோர்ஸ் கோடு என்ன வேணா வந்துடும். தென் அப்படியே கீழே போய் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தோம்னா உங்கள் காலேஜ் டேரக்டர் நேம் அங்கே மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் வந்து காலேஜ் ஃபோன் நம்பர், தென் அப்படியே வந்து என்ன லேண்ட்லைன் வந்து இருந்துச்சுன்னா மென்ஷன் பண்ணுங்க, இல்லைன்னா ஆப்ஷனு, அது இல்லைன்னா பரவாயில்ல. அப்படியே கீழே வந்து பார்த்தோன்னா உங்கள் கோர்ஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதில் நீங்கள் யூஜியா பிஜியா இல்லை டிப்ளமோவா அது மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து உங்கள் கோர்ஸோட நேமு, அப்புறம் உங்கள் கிளாஸில் வந்து how many members வந்து இருக்காங்க அதெல்லாம் இங்கே மென்ஷன் பண்ணணும். அப்புறம் வந்து நீங்கள் என்ன வந்து இது கரண்ட்டாக எந்த இயர் வந்து ஸ்டடி பண்ணுறீங்க, அப்புறம் உங்கள் காலேஜுக்கு நியர்பை வந்து போலீஸ் ஸ்டேஷன் எது அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணணும். தென் வந்து அடுத்து வந்து யூஜிசி ரெகுலேஷன் இருக்குல்ல, இதில் வந்து என்னன்னா அஞ்சுத்தையும் வந்து டிக் பண்ணிக்கோங்க. கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. தென் வந்து இதில் எந்த சேஞ்சஸ் பண்ண தேவையில்ல. இந்த ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்களே, அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆன்டி ரேகிங்கோட ஹெல்ப்லைன் நம்பர் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற அந்த ஹெல்ப்லைன் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. நான் வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கேன், காப்பி பண்ணியிருக்கேன், அதை இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது இங்கே ஒரு டாட் இருக்குல்ல, அதை நீங்கள் வந்து கொஞ்சம் டிக் கொடுத்துக்கோங்க. தென் வந்து சப்மிட் கொடுத்துக்கலாம்.
சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ரெஃபர் ஐடி, அடுத்த நேமு, இமெயில்லாம் கொடுத்துருவாங்க. இதை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. தென் மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கிங் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே டவுன்லோடு ரெஜிஸ்டர்லாம் கொடுத்துருக்கோம். நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். ஸோ டவுன்லோடு வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். டவுன்லோடை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நம்ம காப்பி பண்ண அந்த ரெஃபர் ஐடி, நேம், இமெயிலாம் வந்து அங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துக்கோங்க. தென் வந்து அது வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும் நம்மளோட டாக்குமெண்ட்டு. அந்த டவுன்லோடான டாக்குமெண்ட் தான் இது.